துரோகத்தால் துவண்டு போன நம்மளுடைய கடகராசி அன்பர்களுக்கு உங்களுடைய குலதெய்வம் உங்களை காக்க போகுது. விதியோட விளையாட்டு ஒரு பக்கம் இருந்தாலும் குலதெய்வத்தோட அருள் பரிபூரணமாக கிடைத்தது அப்படின்னா அது எல்லாமே தவிடுபடியாகும். ஏன்னா குலதெய்வ வழிபாடு ரொம்ப முக்கியம். குலத்தை காக்கக்கூடிய தெய்வம் குலதெய்வத்தை வழிபட்டீங்க அப்படின்னா நவ கிரகங்களும் உங்களுக்கு துணையாக நிற்கும். அதுதான் உண்மை. எந்த ஒரு விஷயத்தில் நம்ம ஈடுபடுறதா இருந்தாலும் குலதெய்வத்தை வழிபடுங்க, கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்கும். இந்த கடகராசி அன்பர்களுக்கு வருகின்ற நாட்கள் எப்படி இருக்குது, வருகின்ற நாட்களில் உங்களுடைய வாழ்க்கையில் என்னென்ன மாற்றங்களை நீங்கள் சந்திக்கிறீங்க, நிதி நிலைமை எப்படி இருக்க போகுது, பொருளாதார நிலை எப்படி இருக்க போகுது, வியாபாரத்தில் தொழிலில் என்னென்ன மாற்றங்களை நீங்கள் சந்திக்கிறீங்க, குறிப்பாக குடும்பத்தில் கொஞ்சம் நிம்மதி இருந்தது அப்படின்னாவே ஓரளவுக்கு நிம்மதியான வாரமாக வருகின்ற வாரம் அமையும். வருகின்ற வாரத்தில் என்னென்ன கிரகங்கள் உங்களுக்கு சாதகமாக இருக்குது, எந்தெந்த விஷயம்லாம் உங்களுக்கு சாதகமாக இருக்குது, எந்தெந்த விஷயம்லாம் உங்களுக்கு பாதகமாக இருக்குது அப்படிங்கிறத தொடர்ந்து இந்த வீடியோவில் பார்க்கலாம். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் கடகராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில் நண்பர்கள் வகையில் யாராவது கடகராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. கடக ராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க, உங்களுடைய இஷ்ட தெய்வ பெயர் என்ன, உங்களுடைய குலதெய்வ பெயர் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருக்குது, ஜோதிடர்கிட்ட ஏதாவது ஆலோசனை வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். எதற்காக இப்படி ஒரு தலைப்பை நாங்கள் கொடுத்தோம் அப்படின்னா, நிறைய பேர் பார்த்திங்கன்னா துரோகத்தால் உறவுகளால் நிறைய பேர் நிம்மதி இல்லாத ஒரு சூழ்நிலையில் இருக்கிறீங்க. அதனால தான் உங்களுடைய குலதெய்வத்தை நீங்கள் வழிபட்டீங்க அப்படின்னா இது எல்லாமே மாறும். ஏன்னா நவ கிரகங்களும் உங்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனையை கொடுக்க போகிறாங்க அப்படின்னா உங்களுடைய குலதெய்வத்துக்கிட்ட பர்மிஷன் வாங்கிட்டு தான் உங்களுக்கு பிரச்சனையை கொடுப்பாங்க. அதுதான் சாஸ்திரம். அந்த வகையில் பார்க்கும்போது நீங்கள் உங்களுடைய குலதெய்வத்தை வழிபட்டீங்க அப்படின்னா பெரிய பாதிப்பு எதுவும் வராமல் உங்களுடைய குலதெய்வம் உங்களை காப்பாற்றும். சரி, நம்மளுடைய கடகராசி அன்பர்களுக்கு வருகின்ற நாட்களுடைய கிரக நிலை எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். ராசியில் புதன், தன வாக்கு குடும்பஸ்தானத்தில் சூரிய பகவானும் அவரோடு கூட கேதுவும் இணைந்திருக்காங்க. தைரிய வீரிய ஸ்தானத்தில் செவ்வாய், அஷ்டமஸ்தானத்தில் சனி பகவான் வக்கரகம் அடைந்திருக்கிறார். அவரோடு கூட ராகு பகவானும் இணைந்திருக்கிறார். அயனசயன போகஸ்தானத்தில் குரு, அவரோடு கூட சுக்கிரனும் இணைந்திருக்கிறார். இதனால் என்னென்ன மாற்றங்களை நம்மளுடைய கடகராசி அன்பர்கள் சந்திக்க இருக்காங்க அப்படிங்கிறத தொடர்ந்து பார்க்கலாம்.
வருகின்ற வாரத்தை பொறுத்தவரையிலும் வீண் செலவு கொஞ்சம் குறையும். எந்த ஒரு வேலை செய்தாலும் அதை கரெக்டாக செய்து முடிக்கணும் அப்படிங்கிறதுக்காக கொஞ்சம் கடினமாக இந்த காலகட்டத்தில் உழைக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படும். ஏன்னா சின்ன சின்ன தடைகள், கொஞ்சம் போராட்டங்கள் இதெல்லாம் இந்த காலகட்டத்தில் ஏற்படும். அந்த போராடி வெற்றி பெறக்கூடிய அமைப்பு இந்த கடகராசி என்பவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் இருக்குது அப்படின்னே சொல்லலாம். வீண் விவகாரங்களில் நீங்கள் தலையிடுறத கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. யாருக்காகவும் வாதாடுறத கொஞ்சம் தவிருங்க. என்னுடைய உறவு, என்னுடைய தம்பி, என்னுடைய அண்ணன் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் வாதாடுறதையே கொஞ்சம் குறைச்சிங்க அப்படின்னாவே வருகின்ற நாட்கள் உங்களுக்கு நல்ல ஒரு மகிழ்ச்சியான நாட்களாக இருக்கும். வருமானம் சிறப்பாக இருக்குது. மன நிம்மதி கிடைக்கும். தொழிலில் வியாபாரத்தில் ஈடுபட்டுட்டு இருக்கவங்களுக்கு புதிய ஆர்டர்லாம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. வரவு ஒரு பக்கம் இருந்தாலும் வியாபாரம் தொடர்பாக திடீர் திடீர்னு ஒரு சில முதலீடுகள் செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் கொஞ்சம் செலவு ஆகக்கூடிய சூழ்நிலை இருக்குது. உத்தியோகத்தில் இருக்கிறவங்க ரொம்ப கவனமாக செயல்படுங்க. இல்லை அப்படின்னா சின்ன சின்ன இடர்பாடுகளை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இந்த கடகராசி என்பவர்களுக்கு வருகின்ற வாரத்தில் ஏற்படும். மேலிடத்திலிருந்து நல்ல ஒரு பாராட்டு, நல்ல ஒரு கனிவு இதெல்லாம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. குடும்பத்தில் இருக்கிறவங்க கிட்ட பேசும்போது கொஞ்சம் அனுசரணையாக பேசுங்க. வீண் வாக்குவாதம் வேண்டாம். அனுசரணையாக பேசுனீங்க அப்படின்னா வருகின்ற வாரம் ரொம்ப மகிழ்ச்சிகரமாக இருக்கும். பெண்களுக்கு இந்த வருகின்ற வாரம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. அடுத்தவங்களுடைய பிரச்சனையில் மட்டும் தலையிடாதீங்க. ஏதாவது ஒரு பிரச்சனையை கொண்டுக்கிட்டு வந்து உங்ககிட்ட திணிச்சிட்டு போயிடுவாங்க. அதனால் முடிந்த அளவுக்கு அடுத்தவங்களுடைய பிரச்சனையில் நீங்கள் தலையிட வேண்டாம். அதே மாதிரி அடுத்தவங்கக்கிட்ட ஏதாவது ஒரு சின்ன சின்ன இடர்பாடுகள் இந்த காலகட்டத்தில் அடுத்தவங்க மூலிமா வர்றதுக்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் முடிந்த அளவுக்கு அடுத்தவங்களுடைய பேச்சை கேட்டு உங்களுடைய குடும்பத்துக்குள்ளே ஏதாவது ஒரு இடர்பாடு வரும், கொஞ்சம் கவனமாக இருக்கணும். பெண்ணாக இருக்கிறீங்க, கணவன் மனைவியாக இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக அடுத்தவங்களுடைய பேச்சை நீங்கள் கேட்க வேண்டாம். நீங்களே ஒருவருக்கொருவர் மனம் விட்டு பேசுனீங்கன்னா பெரிய பாதிப்பு எதுவும் வராது. மூன்றாம் நபர் தலையீடு வந்துச்சு அப்படின்னா பிரச்சனைகள் அதிகமாகக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டுரும். அதனால் முடிந்த அளவுக்கு அடுத்தவங்களுடைய பிரச்சனையில் நீங்களும் தலையிட வேண்டாம். அடுத்தவங்களை உங்களுடைய குடும்பத்துக்குள்ளேயும் கொண்டுட்டு வர வேண்டாம். கலைத்துறையை சார்ந்த நண்பர்களுக்கு உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே இந்த காலகட்டத்தில் சாதகமாக இருக்கும். அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சிகரமான வாரமாக வருகின்ற வாரம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். நீங்கள் சொல்கிறத கேட்டு அவங்க நடப்பாங்க. அதனால் ரொம்ப மகிழ்ச்சிகரமாக இந்த கடகராசி என்பர்கள் வருகின்ற நாட்களில் செயல்பட போகிறீங்க. மாணவர்களை பொறுத்தவரையிலும் கல்விக்கு தேவையான உதவிகள் எல்லாமே உங்களுடைய ஆசிரியர் மூலமாக கிடைக்கும். உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருக்குது அப்படின்னா உடனடியாக உங்களுடைய ஆசிரியர்கிட்ட கேட்டு தெளிவுபடுத்திட்டு படிச்சிங்க அப்படின்னா இந்த மனதில் நல்ல ஒரு உற்சாகம், நல்ல ஒரு மகிழ்ச்சி, நல்ல ஒரு பாராட்டு, சக நண்பர்கள் மத்தியில் நல்ல ஒரு பாராட்டுக்குரிய மாணவராக இந்த கடகராசி மாணவர்கள் வருகின்ற நாட்களில் வலம் வர முடியும். அதே மாதிரி உங்களுடைய குலதெய்வத்தை வழிபடுங்க. உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஏன்னா உங்களுடைய குலத்தை காக்கக்கூடிய தெய்வம், உங்களுடைய சன்னதியும் காக்கக்கூடிய தெய்வம். அதனால் குலதெய்வத்தை வழிபடுங்க. முன்னோர்கள் பாரம்பரியமாக வள வழிபட்ட அந்த தெய்வத்தை வழிபட்டீங்க அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்கும்.
எந்த ஒரு இடர்பாடுகளும் வராமல் காக்கக்கூடிய தெய்வம். அதனால் குலதெய்வத்தை வழிபடுங்க. உங்களுடைய குலதெய்வ பெயர் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. நாங்களும் உங்களுக்காக பிரார்த்தனை செஞ்சுக்கிறோம். புனர்பூசம் நான்காம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற நாட்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். வருகின்ற நாட்களை பொறுத்தவரையிலும் உங்களுடைய உழைப்புக்கு தகுந்த செல்வாக்கும் பண வரவும் இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். உடன் பணிபுரிபவரால் ஏதாவது சின்ன சின்ன இடர்பாடுகள் வர்றதுக்கான சூழ்நிலை இருக்குது. கொஞ்சம் அனுசரணையாக இருந்தீங்க அப்படின்னா பெரிய பாதிப்பு எதுவும் வராது. உங்களுடைய பொறுமையை தாண்டி இந்த காலகட்டத்தில் சின்ன சின்ன இடர்பாடுகள் வரும். எப்பவுமே கடகராசி என்பவர்கள் ரொம்ப பொறுமையானவங்க தான். ஒவ்வொரு விஷயத்துலையும் சிந்தித்து செயல்படக்கூடியவங்க தான். ஆனால் இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் உணர்ச்சி வசப்பட்டு அதிகமாக தடிமனான வார்த்தைகளை கொஞ்சம் பேச வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டுரும். அதனால் சின்ன சின்ன இடர்பாடுகள் வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. மன நிம்மதி கெடக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. எந்த வேலையுமே கரெக்டான நேரத்தில் செய்து முடிக்கணும் அப்படிங்கிற ஒரு உத்வேகம் உள்ள ஒரு ராசி அப்படின்னா இந்த புனர்பூசம் தான். அதை இந்த காலகட்டத்தில் டக்குன்னு செய்ய முடியாமல் கொஞ்சம் தள்ளிப்பட வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படும். அதனால் கொஞ்சம் இடர்பாடுகள் வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. தொழில் செய்கிறவங்க கொஞ்சம் பின்தங்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. கொஞ்சம் கூடுதலாக உழைப்பை போட்டிங்க அப்படின்னா கண்டிப்பாக நல்ல ஒரு முன்னேற்றமான பாதையில் உங்களால் அடியெடுத்து வைக்க முடியும். இந்த காலகட்டத்தில் உங்களுடைய குலதெய்வத்தை வழிபடுங்க. பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற நாட்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். மனைவி வெளியில் உள்ள உறவுகளோடு சின்ன சின்ன கருத்து பரிமாற்றங்கள் இந்த காலகட்டத்தில் வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். வீண் வாக்குவாதம் வேண்டாம். பேசும்போது கூட தடிமனான வார்த்தைகளை பேச வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டுரும். அதனால் முடிந்த அளவுக்கு கொஞ்சம் கவனமாக இருங்க. முயற்சியில் சின்ன சின்ன தடைகள் வரும். அதே மாதிரி உங்களுடைய புத்திசாலித்தனம் ரொம்ப சிறப்பாக இருக்குது அப்படின்னா கொஞ்சம் வெற்றி பெறக்கூடிய அமைப்பும் இருக்குது. தாய் வழி உறவுகளால் சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள், சின்ன சின்ன கருத்து மோதல்கள்லாம் வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. கவனமாக இருக்கிறது நல்லது. இன்னுமே வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்கணும், ரொம்ப மகிழ்வாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிற பூசம் நட்சத்திரக்காரங்க உங்களுடைய குலதெய்வத்தை வழிபடுங்க. அப்போ தான் நவ கிரகங்களுடைய ஆசி உங்களுக்கு பரிபூரணமாக கிடைக்கும். அதனால் உங்களுடைய குல தெய்வத்தை வழிபடுங்க. ஆயில்ய நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற நாட்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். சகோதர சகோதரி கிட்ட சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள், மோதல்கள் இதெல்லாம் வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. குறிப்பாக ஒரு சிலருக்கு நிலம், வீடு, வண்டி வாகனம் வாங்கக்கூடிய அமைப்பு இருக்குது. அதன் மூலியமாக கூட சின்ன சின்ன இடர்பாடுகள் வரலாம். கொஞ்சம் கவனமாக இருக்கணும். தாய் வழி உறவுகளால் ஏதாவது ஒரு விதத்தில் உதவிகள் இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். குழந்தைங்கிட்ட பேசும்போது ரொம்ப தடிமனான வார்த்தைகளை பேச வேண்டாம். அவங்கள கண்ணும் கருத்துமாக பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா உடல் ஆரோக்கிய பிரச்சனை வராது. இல்லை அப்படின்னா வீண் மருத்துவ செலவு வர்றதுக்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. இன்னுமே வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக ரொம்ப மகிழ்வாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க திங்கக்கிழமை அன்று ஆதிபராசக்தி அம்மனை வழிபடுங்க. நீங்கள் எடுக்கிற காரியங்கள் எல்லாமே உங்களுக்கு வெற்றியாக அமையும். மனதுக்கும் ஒரு அமைதி கிடைக்கும். அதே மாதிரி உங்களுடைய குலதெய்வம் ஒரு அம்மனாக இருக்கும் பட்சத்தில் அம்மனுக்கு வெள்ளிக்கிழமை தவறாமல் போய் அந்த அம்மனை வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்கும். அடுத்தடுத்த இலக்கை நோக்கி நீங்கள் பயணிக்கிறதுக்கான அனைத்து வழிகளுமே உங்களுக்கு கிடைக்கும். நம்பிக்கையோட எந்த ஒரு விஷயத்தை இந்த கடகராசி என்பர்கள் செஞ்சு பாருங்கள். உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப அமோகமாக இருக்கும். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.